நேற்றைய தினம் மாலை முரசு சென்னை பதிப்புல ஒரு செய்தி தலையங்கமாகவே வந்துருந்துச்சு. அதுல மனு அளிப்பது இன்றுடன் நிறைவு, ஈரோடு கிழக்கு தொகுதியில் திமுக சீமான் கட்சி வேட்பாளர்கள் மனு தாக்கல் அப்படின்ட்டு. இது நாம் தமிழர் தம்பிகள் மத்தியில மட்டும் இல்லாம நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களுக்கு மிகுந்த கோபத்தையும் கொந்தளிப்பையும் கொடுத்திருக்கு. அந்த அளவுக்கு திமுகவை திமுகன்னு போட தெரிந்த மாலை முரசுக்கு நாம் தமிழர் கட்சியை நாம் தமிழர் கட்சி இல்ல நாதாக்கான்னு ஏன் போட தெரியல அப்படிங்கிற ஒரு கேள்விதான். முக்கியமா சீமான் கட்சி அப்படின்னு சொல்றது சீமானுக்கு ஒரு பெரிய இமேஜ் தான் இருந்தாலும் அதை ஏன் நாம் தமிழர் அப்படிங்கிறத புறக்கணிக்கிறோம் அப்படிங்கறதான் கேள்வி. ரொம்ப முக்கியமா மாலை முரசு அப்படிங்கறது சீபா ஆதித்தனார் குடும்பத்தில இருந்து வரக்கூடிய ஒரு பத்திரிகை தான். சோ ஆதித்தனார் தொடங்கிய நாம் தமிழர் கட்சி அவர்கள் குடும்பத்தினராலேயே உச்சரிக்க முடியாத ஒரு நிலையில இருப்பது மிகப்பெரிய ஒரு அவலம். ஆனா திமுக இதன் பின்னணியில இருப்பதாக நாம் தமிழர் தம்பி தங்கைகள் நம்மிடம் சொல்றாங்க. அதற்கு மிக முக்கிய காரணம் சீமான் அவர்கள் பிரதானமா இந்த ஈரோடு கிழக்கு தேர்தல் களத்தை மையமா வைத்து தமிழ்நாடு முழுவதும் ஒரு பரப்புரையை கொண்டு செல்ல முயற்சிக்கிறாரு. அதுல அவருடைய பிரதானமான கோஷமே தமிழரா திராவிடரா அப்படிங்கிறது தான். சோ அப்படி இருக்கும் பொழுது அது ஈரோடு கிழக்குல நாம் தமிழர் கட்சிக்கு கிடைக்கிற வர லாபம் தான். ஆனா தமிழ்நாடு முழுவதும் அது பெரிய அளவு வீச்சை கொண்டு போகும்போது நிச்சயமாக நாம் தமிழர் கட்சிக்கு தமிழர்கள் பெரிய அளவு ஆதரவளிக்க வாய்ப்பு இருக்கு. அது 2026 தேர்தலில் ரிஃப்ளெக்டும் ஆகும். சோ இப்படிப்பட்ட ஒரு நிலை உருவாகிட்டா அது திமுகவுக்கு அவர்களுடைய அழிவுக்கு வழிவகுத்துறோம் அப்படிங்கிற ஒரு அச்சத்துல தான் அவர்கள் கட்சி பெயர்ல திராவிட முன்னேற்ற கழகம்னு இருக்குங்கிறதுனால நாம் தமிழர் கட்சியை நாம் தமிழர் அப்படிங்கிறத எங்கேயும் பெரிதா தெரியாதபடி பார்த்துக் கொள்ளணுங்கிறதுல மும்முரமாக இருக்கிறாங்க. ரொம்ப முக்கியமா பத்திரிகைகள் ஊடகங்களையும் அவர்கள் இன்ஃபுளுன்ஸ் பண்றதாகவும் தகவல் வருது. அதுலயும் ரொம்ப முக்கியமா சீமான் அவர்கள் இந்த ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல்ல அருந்ததியருக்கு கொடுக்கப்பட்ட 3% உள் இடஒதுக்கீடு தொடர்பா பெரிய அளவு பரப்புரை பண்ணுவாருன்னு சொல்றாங்க. அது தமிழர் சமூகங்களான தேவேந்திரர் மற்றும் பறையர் சமூகத்துக்கு பெரிய ஒரு சமூக அநீதி அப்படிங்கிறத ஈரோட்டை மையமா வைத்து தமிழ்நாடு முழுவதும் சீமான் அவர்கள் ஒரு பெரிய பிரச்சாரத்தை கொண்டு போவார் அப்படிங்கிறதும் திமுகவுக்கு கிடைத்திருக்கக்கூடிய தகவல். அதன் காரணமாகவே திமுகவின் அமைச்சர் மதிவேந்தன் 2 தினங்களுக்கு முன்னாடி ரொம்ப ஷார்ப்பா ஒரு அறிக்கையை வெளியிட்டிருந்தாரு. அதுல அருந்ததியர்கள் எந்த அளவு திமுகவால லாபம் அடைஞ்சிருக்காங்க அப்படிங்கறது, இதன் மூலமாக அருந்ததியர்களை பெரிய அளவு தங்கள் பக்கம் கன்சால்டேட் பண்ணி அதை ஈரோடு கிழக்குல பெரிய அளவு யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறது திமுகவின் எண்ணமா இருக்கு. ஆனா சீமான் அவர்கள் இதே ஒரு பரப்புரையை வைத்து அதை தமிழ்நாடு முழுவதும் பறையர் மற்றும் தேவேந்திரர் மத்தியில தனக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொள்ள முயற்சி பண்ணிட்டு இருக்காரு. சோ இந்த அரசியல் களம் அப்படிங்கிறது திமுகவுக்கும் நாம் தமிழருக்குமான ஒரு மிகப்பெரிய மைண்ட் பேட்டிலாகவே இருக்கு. அதுல திமுக அதிகாரத்தோடு இருப்பதனால் இந்த மாதிரி ஊடகங்களை தங்கள் பக்கம் இன்ஃபுளுன்ஸ் பண்ணக்கூடிய வல்லமையோடு இருக்காங்க. ஆனா நாம் தமிழர் கட்சி முழுக்க முழுக்க மக்களை நம்பி களத்துல நிற்பது அப்படிங்கிறது பாராட்டக்கூடிய ஒரு விடயம். நன்றி, வணக்கம்.